நாளுக்கான பாமுக தினக்கவிதோ வருகின்றது.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம். தினக்கவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. எங்கிருந்தோ ஒரு குரல் மெலிதாய் இழையோடியது என்னை நாடியது எழில் கூடியது. மெலிதாய் இழையோடியது என்னை நாடியது எழில் கூடியது. வீணையின் நாதமோ வெண் சங்கின் ஒலிதானோ, வீணையின் நாதமோ வெண் சங்கின் ஒலிதானோ. அழைப்பில் என்னை மறந்தேன் என்னவென்று கேட்க மறந்தேன். அழைப்பில் என்னை மறந்தேன் என்னவென்று கேட்கவும் மறந்தேன். எதற்காக அழைத்தாய் என்னதான் உந்தன் தேவை என்றேன். எதற்காக அழைத்தாய் என்னதான் உந்தன் தேவை என்றேன். வானத்தின் தேவை கதிரவன், மழை முகிலின் தேவை கருமை. வானத்தின் தேவை கதிரவன், மழை முகிலின் தேவை கருமை. செடி கொடிகளின் தேவை வானமுத நீர் தெளிப்பு. செடி கொடிகளின் தேவை வானமுத நீர் தெளிப்பு. வாழ்வில் தேவை எங்கும் உண்டே, வாழ்வில் தேவை எங்கும் உண்டே. உறவிழந்த குருவிக்கு உயிர்வதை தெரிந்துவிடும். உறவிழந்த குருவிக்கு உயிர்வதை தெரிந்துவிடும். உணர்வு தேடும் இதயத்திற்கு அன்பு பாசம் புரிந்துவிடும். உணர்வு தேடும் இதயத்துக்கு அன்பு பாசம் புரிந்துவிடும். இது தேடலின் உலகம், இது தேடலின் உலகம். தேம்பல் வேண்டாம் உயிரே உன் தேவை நிறைவேறும். இது தேடலின் உலகம், தேம்பல் வேண்டாம் உயிரே உன் தேவை நிறைவேறும். நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகரும் ஜீவந்தி தியானலில் தினமொரு பாமுக கவி செவ்வாய்க்கிழமைக்குரியது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாவது ஆக்கமாகும். இயற்கையே சீற்றம் தணிவாய். இயற்கையே இயற்கையாய் எழு எழுந்த இறையே, எடுப்பதும் கொடுப்பதும் எல்லாம் நீயும். சீற்றம் தணிக, தீமைகள் ஒழிக, தீமைகள் களைந்து மக்களை ஆற்றுப்படுத்தல் ஆற்றல் வழங்குக. அதிவெப்பம், வெள்ளப்பெருக்கு, எரிமலை வெடிப்பு இவ்வனர்த்தங்களால் ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் வருகின்றனவே. இம்முறை மக்கள் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனரே. நின்னருளே அனைவரின் மனங்களும் வேண்டுதல் கேட்டமை மறந்தனையோ. ஆண்டவர்கள் செய்திடல் வேண்டி அன்பு நாள் நிறைக, அது நின் கடனே. நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனி உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்க.
நன்றி, வணக்கம். நேவிஸ் பிலிப்சன்
ஆமா, வணக்கம் வாணி.
வாங்க, வணக்கம்.
பாமுக உறவுகள் திரு nadamohan வாணிமோகன் அவர்களுக்கும் ஆஹ் அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவிக்காக இலக்கம் நூற்றி ஐம்பத்தி நாலு. தேவைக்கு மேலென்றார், தேவைக்கு மேலென்றார். பயிர் விளைய மழை வேண்டி பதிகம் பாடிய காலத்திலே துளி துளியாய் பொழிந்த மழை நனைந்து விளையாடிய காலம் அன்று. பயிர் விளைய மழை வேண்டி பதிக பதிகம் பாடிய காலத்திலே துளி துளியாய் பொழிந்த மழையில் நனைந்து விளையாடிய காலம்.
ஊர் செழித்திட நாட்டில் வளம் தங்க பருவத்தை பயிர் செய்து மக்கள் மகிழ்ந்த காலம். ஊர் செழித்திட நாட்டில் வளம் தங்க பருவத்தை பயிர் செய்து மக்கள் மகிழ்ந்த காலம். நேரம் காலமில்லை பருவம் தப்பிய பெருமழை இன்று. நேரம் காலமில்லை பருவம் தப்பிய பெருமழை இன்று. வெள்ளம் பெருகி பேரழிவு தருகின்றது. வெள்ளம் பெருகி பேரழிவு தருகின்றது. வளர்ந்த பயிர்கள் அழிய விளைந்த கனிகள் அழுகிச் சொரிய. வளர்ந்த பயிர்கள் அழிய விளைந்த கனிகள் அழுகிச் சொரிய. பட்ட பாட்டிற்கு பலனின்றி தவிக்குது மாநிலம். பட்ட பாட்டிற்கு பலனின்றி தவிக்குது மாநிலம். தேவைக்கு மேலென்றால் அமிர்தமும் நஞ்சாமோ. தேவைக்கு மேலென்றால் அமிர்தமும் நஞ்சாகும். மோகத்தை அடக்கிவிடு கோபத்தை தணித்துவிடு. மோகத்தை அடக்கிவிடு கோபத்தை தணித்துவிடு. நன்றி, வணக்கம்.
வெயில சொல்கிறீங்களா மழையை சொல்கிறீங்களா?
மழையத்தான் சொல்றேன்.
மழையை தான் சொல்கிறீங்க.
ஆமா, தேவைக்கு மேலென்றால் அமிர்தமும் நஞ்சாக மோகத்தை அடக்கிவிடு. பூமியில உள்ள மோகத்தால் தான் மழை இப்படி பெய்யுது. அதுதான்
மனுஷர்களுக்கு போய் இப்போ பூமிக்கு வந்துட்டு, மனுஷர்களுக்கு போய் இப்போ பூமிக்கு வந்துட்டு மோகம்.
ஆஹ் மோகம் மழைக்கு மழைக்கு மோகம், பூமி பூமி மேல மோகம் வந்துட்டு மழைக்கு அதுதான் கொட்டோ கொட்டுட்டு கொட்டிக்கிட்டு இருக்கு.
அதாவது அதான்
சும்மா இப்ப காலையில காலையில சும்மா யோசிச்சா போல எழுதுன மாதிரி இதுதான் இப்ப எழுதி முடிச்ச இது.
இல்லை, ஆனால் இப்போ ஒரு ஒரு பக்கத்தில் நீ அது வரும், ஒன்றுக்கு தான் சரி வரும். இப்போ சில பக்கம் அப்படியே இட்டிச்சு அண்ணல் வீசுதான்னு சொல்கிறார்கள். அண்ணல் காற்றும் சேர்ந்து வரபடினாலும் தாங்க முடியாமல் இருக்குது வெயிலோடன்ட்டு.
ஓ அதான். உம் இல்ல
சில நேரம் சொல்கிறார்கள் அப்படியே.
இப்ப இந்த இந்த காலம் வந்து ஒரு வசந்தமான காலம், மே மாசம்.
இல்லை, இது வசந்த காலம்தான். இது மே நான் ஜூன் வரை போதும்.
இந்த காலத்துல இப்படி மழை பெய்யாது, ஒரு காலமும் மழை பெய்யறது இல்லை இந்த காலத்துல.
பயிர் இல்லை. ம் ம் அதுவும் பயங்கர இடி மின்னலா?
அப்ப இந்த காலம் இடி ராத் எங்கட நேற்றும் அப்படித்தான், இந்த ராத்திரியும் அப்படித்தான் இடியும்.
இல்லை இல்லை, இங்கேயும் அப்படி நாட்டிலையும் சில இடங்கள்ல இடி மின்னலோடு சரியான பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
அங்க எங்கட இங்கால பக்கத்துல இந்த ரெண்டு இதுல பரிசு அங்கால பரிசு அங்கால சரியான அழிவு வாணி, சரியான செய்தோம் அங்க.
ஆ
ஓ சரியான செய்தோம். அது அந்த நேற்று போட்டு காட்டியிருந்தாங்க அந்த டிவியில, அந்த மூன்று மூன்றாவது சேனல்ல போடுவாங்க வாணி பிரெஞ்சில.
ஆ ஆ
அந்த பாவங்கள் அந்த சனங்கள் மயிர் பயிரெல்லாம் விளைஞ்சு காய் கனிகள் எல்லாம் அப்படியே மரத்துல அப்படியே அழுகி அழுகி அப்படி எல்லாம் நடந்து போ நடந்து போகவே இல்லாத அவ்வளவு சேரும் சகதியுமா பயிரெல்லாம் வளர்ந்த பயிர்கள் எல்லாம் அழிஞ்சு போய் அப்படியே கிடக்குது. தண்ணி எல்லாம் வீடுகளுக்குள்ள எல்லாம் தண்ணி. எவ்வளவு கொஞ்சம் பக்குவமா பாதுகாக்கப்பட்ட அந்த பாரம்பரியமான அந்த பொருட்கள் எல்லாம் இருக்குதான், அந்த பழைய பழைய காலத்து பொருட்கள் அந்த தளவாடங்கள் எல்லாம் எல்லாம் தண்ணி எல்லாம் தண்ணிக்குள்ள போய் எல்லாம் அந்த சொலிடாரிட்டின்னு சொல்லி நேற்று வேலை செய்திருக்கிறாங்க.
ஆ
நேற்று இங்க பெந்த கோஸ்து நாளுக்காக லீவு லீவு நாள் தானே, அதுக்காக இந்த இந்த சொலிதாருன்னு சொல்லி சொலிதாருன்னு சொல்லி போய் வேலை செய்திருக்கிறாங்க.
ஆ ஆ
இங்க பிரான்ஸ்ல அந்த இடங்களுக்கு எல்லாம் போய் இலவசம் அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக போய் வேலை செய்திருக்கிறாங்க.
சரி.
வரலாம்.
அ வேலை செய்து அந்த எத்தனையோ வயசு போன ஆக்கள் நல்லா பாதுகாத்து வச்சிருப்பாங்க. அப்புறம் குசினி சாமான் எல்லாம் எல்லாம் நாசமா போய் கிடக்குதுன்னு.
ஆ.
பாவங்கள் என்ன அப்படி அப்படி அழிவு என்ன அப்படி அப்படி பெருவெள்ளம்.
இல்ல அதான் இப்ப இதையே நம்பி இருக்கிற ஆக்களும் இருக்கிறார்கள் தானே விவசாயம் தோட்டம்னு சொல்லி.
அது இருக்கு. அதான் அளவோட பெய்யணும் வாணி, அளவோட இருக்கணும். போன வருஷம்லாம் சரியான வெப்பம், என்ன தண்ணியே குடி தண்ணீரே இல்லை. இப்ப பாருங்க எல்லாம் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது.
ம்.
அப்ப இந்த காலத்துல மாற்றம்.
ஓடுறபடினால எல்லாம் விலைகளும் இப்போ எல்லாமே கூடி போச்சு. ஏன்னா இல்லாட்டி சம்மருக்கு நிறைய பயிர்கள் தோட்டங்கள் போட்டு வாரபடினால எல்லா கடையிலும் இருக்கிறபடினால கொஞ்சம் விலை குறைச்சி கொடுப்பார்கள் எல்லாம் வெளியிலெல்லாம்.
ஆனா இப்ப விலை இப்ப விலை நேற்று போட்டுக்கட்டாங்க கடையில அந்த பழங்கள் எல்லாம் சரியான விலை, சரியான விலை.
விலை.
அந்த ஸ்ட்ராபெரி எல்லாம் விலை விலையா போட்டுருக்காங்க இப்ப.
ம் ம்.
ஆனா அதெல்லாம் அந்த இப்ப அது எல்லாம் ப- பழுதா போய் தான் கிடக்குது எல்லாம்.
இந்த வெயிலுக்கு அழுகி போயிட்டு, வெயிலுக்கு அழுகி போயிட்டு,
உம் அழுகி போயிரும். மழைக்கு தண்ணிக்கெல்லாம் அழுகி போயிரும் தானே.
வெயிலுக்கு மழுகும் மழைக்கு மழுகும்.
அதான் மழைக்கும் அழுகும். ஆனா சரியான விலை எப்படி இருந்தாலும் அந்த விலையை கூட்டி கூட்டி விற்கிறாங்க அவங்க.
இல்லை இப்போ சில நேரங்கள்ல வழி அவர்களும் பாவம் தான். இப்போ பெட்டி பெட்டியாக இறக்கி போட்டு அப்போ அது இப்போ வெயிலாக இருந்தால் கூடுதலாக வெயில்லையும் பழுதாகும்.
வேற என்ன அதான்.
கூட ம இதாக இருந்தாலும் குளிராக இருந்தாலும் வாழைப்பழம்லாம் கருத்து போயிடும்.
பழுதா போய் பழுதா போயிரும்.
அப்போ அவர்கள் நிலைமையும் அதான். நாங்கள் அவர்களை பேசுகிற விலையை கூட்டுறா கூட்டுறாரு, அவர்களும் அங்கே எவ்வளோ நட்டப்படுகிறார்கள் என்ன சிலர்.
ஓ அது மரக்கறி சந்தைகள்ல பாக்கலாம் பாக்குறோம் வாணி. ஆனாலும் ஒன்று சொல்லுவோம், கொஞ்சம் விலையை குறைச்சு போட்டா சனங்கள் வாங்கிடும்.
அது அள்ளும் சனம். ஓ
அது விலையை அந்த ப- கொஞ்சம் தெரியுது அவங்களுக்கு தெரியுது, கொஞ்சம் இது வைக்க இயலாது, கொஞ்சம் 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 வாடி போயிடும் வெம்பிடுமான்னு சொல்லி சொன்னா அவங்க
இல்லை நம்மவர்கள் கடைகளில் அவர்கள் எறிவார்கள் தவிர கொடுக்க மாட்டார்கள்.
கொடுக்க மாட்டார்கள்.
ஓ
அதை கடைசி நேரத்துல கொஞ்சம் அந்த சின்ன சின்ன அந்த பனி இந்த கூடைகள்ல வச்சு வச்சு விற்பார்கள். முதல் ஒரு ரூபாய்க்கு இருந்ததெல்லாம் இப்ப ரெண்டு ரூபாய். இந்த மரக்கறிகள் எல்லா சாமானும் மரக்கறி விற்பார்கள்.
மரக்கறிகளோ. ஆ
அஹ் ரெண்டு ரூபாய் இப்ப ரெண்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது வாங்கினா லாபம். ஆனா சிலது பெரிய பெரிய இதுகள்லாம் வச்சா ஒரு எங்களை போல ஆட்கள் ரெண்டு பேருக்கு அது கூட. அப்ப நாங்க ரெண்டு பேர் மூணு பேர் பகிர்ந்து போய் வாங்கினா பகிர்ந்து பத்தாசு வரையும் எடுக்கலாம், பகிர்ந்து எடுக்கலாம்.
ம் ம்.
பெரிய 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 சாமான்கள் அந்த
எறிஞ்சாலும் எறிஞ்சு எறிவார்கள் தவிர கொடுக்குற பழக்கம் கிடையாது. ஆனால் சில நேரங்களில் பார்த்தா இப்போ நம்ம இல்லை அநேக மரக்கடையில் வெளியில் வச்சிருப்பார்கள் ஒரு சின்ன பவுலில் வச்சு. அது வந்து உண்மையிலேயே மனுஷர் தானே சாப்பிட்றதுக்கு வைக்கிறார்கள். அப்போ வைக்கக்குள்ள யோசிக்கிறோம் இல்லையா? இப்போ தண்டை குடும்பத்தினர் இதை சாப்பிடுவார்களா? இப்போ அழுகி கருகி எல்லாம் இருக்கும், அதை தூக்கி வச்சிருப்பார்கள்.
அதுதானே அதுதானே உம்
அந்த கீரையெல்லாம் அழுகும், அழுகி கிடக்கும்.
அது உம்
அதுக்குள்ள சில நேரம் பச்சை மிளகா போட்டுப்பாங்க, அது வாடி அழுகி கிடக்கும். உண்ட குடும்பத்தாக்கள் சாப்பிடுவார்களா?
இல்ல அது நான் நினைக்கிறேன் விலைக்கா வைக்கிறாங்க, சும்மா வைக்கிறாங்க வாணி.
இல்லை இல்லை, இங்கே விலை வந்தா ஓ
விலைக்கா ஆஹ் இங்க ஒரு கடை, இங்க கடைகள் இருக்குது வாணி. இது சனி சனிக்கிழமைன்னு சொன்னா வெளியில அந்த வந்து இந்த விற்க முடியாத பொருட்கள் இருக்கும் தான், இந்த கொஞ்சம் பழங்கள் அதெல்லாம் வெளியில வந்து பெட்டியில வச்சிடுவாங்க, விருப்பமானாக்கள் எடுத்துட்டு போக சொல்லி.
ஆ. எடுத்து போ இங்கே இல்லை.
அங்க இங்க இருக்குது எல்லா அநேகமா எல்லா கடைகள்லயும் வச்சிருப்பாங்க.
இல்லை இல்லை, இங்கே இல்லையேன்னு சொல்ல இங்கே நீங்கள் அதை அதை நான் யோசிக்கிறேன்.
எல்லா
இப்போ உண்ட வைஃப் உண்ட பிள்ளை இதை சாப்பிடுமா சமைச்சு? அப்போ நீ வைக்கலாம் யோசிக்கணுமே என்ன அதில்.
அதுதானே, அதுதான் அதுதான்.
சரி, அழுகிறத வச்சாலும் இப்போ ரெண்டு வாடின கத்திரிக்காய் வச்சாலும் ஒரு ஒரு கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக வைக்கலாம் அதுக்குள்ள.
உம் ஓ அதுதான் அதுதான்.
இது அப்படியே கிடக்கும் வாடி அழுகி போய்.
அப்படி இங்க அப்படி இல்ல. அவங்க சனிக்கிழமை பின்னேரம் போனா ஒன்று மலிவா போட்டிருப்பாங்க, இல்லாட்டி ஃப்ரீயா வெளியில வச்சிருப்பாங்க.
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கடை இல்லாபடினால சீப்பாக போடுவார்கள்.
இல்லாத அந்த சாமான்களை எடுத்துக்கொண்டு போவாங்க வாணி. இந்த இப்ப இல்ல கஷ்டப்படுற சனங்கள் இருக்கு தானே, இப்ப இல்லைன்னு சொல்ல இயலாது. இப்ப வெளியில இருந்து அகதிகளா வந்து சனங்கள் நிறைய இருக்கிறாங்க, எடுத்துக்கொண்டு போவார்கள் அந்த வெளியில இருந்து.
அதான் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள் தானே.
அநேகமா இந்த அநேகமா இந்த முஸ்லிம் கடைகள் இருக்குதானே, அந்த அவர் அவர்கள் வைக்கிறார்கள் வாணி வெளியில.
ஆ. இப்போ வந்த அல்பேனியன்ஸ் அவர்கள்.
அவர்கள் வெளியில வைக்கிறார்கள். அந்த இஸ்லாமிய கடைகள்ல வெளியில வைக்கிறார்கள் அவர்கள். அது அந்த கொஞ்சம் அந்த கொஞ்சம் இந்த வச்சு பாவிக்க இயலாது. இப்ப சில கட்சி சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு நாள், அப்ப அதை வைக்க இயலாது கடைகளுக்குள்ள வெளியில வை
அதான் ஞாயிறு லீவ் விட்டபடினால சனிக்கிழமை காலையில் உள்ள ப்ரைஸை போடுவார்கள். பிற பின்னரமாக கொஞ்சம் முதல் இருந்தது தான் அது. அது நல்லாவும் இருக்கும், ப்ரைஸையும் கொஞ்சம் குறைச்சி போடுவார்கள்.
பழங்கள்
ஆனால் இப்போ ப்ரைஸும் குறைக்கிறதும் இல்லை, எறிஞ்சாலும் வருவே தவிர இந்த அழுகுனதுக்கு தூக்கி கொண்டு போய் பண்ணுவாங்க.
இங்க அந்த ஒரு அந்த ஒரு இது இருக்குது பாருங்க. அங்க நல்ல சாமான்களும் இருக்கும். எல்லாம் விற்க வை- வச்சு உள்ளுக்கு வச்சு விற்க முடியாது. விற்க சனி ஞாயிறு ரெண்டு நாள் அப்ப வெளியில வச்சா தேவையான ஆட்கள் எடுத்துக்கொண்டு போவாங்க. ஒன்று குறைச்சு கொஞ்சம் போடுவார்கள், பின்னேரமானா வெளியில வச்சிருவாங்க, எடுத்துட்டு போவாங்க.
அடுத்து ஆ.
எத்தனை சொன்னா எடுத்துக்கொண்டு போவாங்க என்ன.
ம் ம்.
உம் நல்ல
வணக்கம் மணி.
நல்ல சாமான்
நானும் வணக்கம் மணி.
ஆ.
நானும் கவிதை கேட்டிருந்தேன். அக்கா கதைச்சு முடிஞ்சுதா அக்கா?
கதைச்சுக்கிட்டு இருக்கேன். சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ கதைங்கோ, கதை கதைச்சிட்டு முடியுங்கோ, முடிச்சிட்டு சொல்லு.
கதைச்சிட்டேன் கதைச்சிட்டேன். நாங்க இந்த இதை பற்றி தான் மரக்கறிகள்
ஆமாம் ஆமாம் ஆ ஓகே, நான் சவுண்டுகளை இரண்டு ஓட்டிக்கிறது. ஓகே, நன்றி அக்கா. மற்றது வாணி, நானும் ரெண்டு பேருடைய கவிதையும்
மூன்று பேர்.
நேவிசக்காவின் பிறகு அவருடைய இதுவும் கேட்டேன். நீங்கள் அந்த மழை இதை சொல்லியிருந்தீங்கள் தானே, யாழ்ப்பாணம் அதுகளில் அந்த இஞ்சத்தை மாதிரி தான் வாணி. யாழ்ப்பாணத்தில் ராத்திரி எல்லாம் பயங்கர மழையாம், ஆனால் வசாவலான்னு பக்கம் மழை இல்லையா,
ஆ. சமணம்
பக்கத்துல அது கன தூரமும் இல்லை.
அதுக்குள்ள.
நேற்று அங்க அக்கடபடியன் வேலையை போனவனா அவன் அங்க வேலை செய்யறான், வேலை மழை இல்லை, இங்க வீட்டெல்லாம் அந்த பக்கம் சரியான மழை என்று சொன்னா தங்கச்சி. வெங்கட விட்டு அப்படி கையால கிணத்துல தண்ணி அள்ளுற அள்ளுற அளவுக்கு வந்துட்டு பக்கத்துல அவ்வளவு சரியான ராத்திரி பயங்கர இடிமுள்ளோட மழை.
ஆ, அப்படி மழை. அட,
இன்றைக்கு பயங்கர வெக்கையா முடிய போய்.
மாறி மாறி தான் நடக்குது விளையாட்டு.
ஆமா, சரியான இதான். மற்றது நான் எனக்கு ஒரு செய்தி என்று நானும் நியூஸ்ல பார்த்திருந்தேன். ஆனால் பேர் கதை கேட்கல இப்ப சொல்லியிருந்தார் வாணி. கொலண்டிலிருந்து போன ஒரு ஃபேமிலி ஒரு ஒரு பிள்ளை அவருடைய தாயாரின் இறப்பு வீட்டுக்கு போல போனா, ஆனால் அவருடைய சகோதரி வந்து ஏற்கனவே அவருடைய பர்த் சர்டிபிகேட்டுகளை வச்சு அவர் இவர் இங்கே இருக்கிறவர் பாஸ்போர்ட் செய்து தான் இங்கே இருக்கிறார்.
என்ன செய்தாண்டா இங்கே தான் சிட்டிசன்ஷிப் எடுத்துருக்கிறாரோ?
சரியா? இல்லை இல்லை நான் நினைக்கிறேன் வேற எங்கேயும் இருந்து வந்து கள்ள பேர்ல இருந்து அப்படி இப்படி அதுகளை தெரியாது எனக்கு. அதுக்குள்ள நாங்களே நுழைவான் இல்லை. இப்ப உங்களோட உங்களோட பர்த் சர்டிபிகேட் வச்சு உங்களோட தங்கச்சி இங்கே இருக்கிறேன்னு வைங்கோ, அது மாதிரி அப்படி இவர் இங்கே இருக்கிறார் ஒருவர், அவரோட சகோதரி அங்க இலங்கையில இருக்கிறார்.
ஆ ஓகே. ஆ ஓகே.
அவர் வந்து தனக்கு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு கச்சேரியில பதிய கொடுத்துருக்குறேன். அங்க கொடுத்தோன்னா புடி பத்து வருஷத்துக்கு முதல் அவரோட பேர்ல பாஸ்போர்ட் வந்தது.
ம்.
பத்து வருஷத்துக்கு முதல் இப்ப சகோதரி நான் நினைக்கிறேன் இங்க ஹொலண்டில் வந்திருக்கணும் போல இருக்குது, வேற எங்கேயும் இருந்துட்டு வந்தப்போ தெரியாது.
ஆச்சு அந்த பாஸ்போர்ட்டை கொண்டு வந்து வச்சிருந்துக்கிறார்கள்.
பாச வந்து அவரோட பேர்ல இருக்கிற இதுக்கு அப்ப அவங்க சொன்னாங்களாம் பத்து வருஷத்துக்கு முதலே உந்த பேர்ல பாஸ்போர்ட் எடுத்திருக்கேன். அவ சொல்லி இருக்கிறா இல்லையண்டு,
ம்.
அவ இல்லையண்டு விட்டுட்டா.
ம்.
சரியண்டு போட்டு இதண்டு விட அவங்களெல்லாம் கம்ப்யூட்டர்லாம் இப்ப எல்லாம் அடிச்சுதானே, இப்ப எல்லாம் முந்தின மாதிரி இல்லை தான். ஒரிஜினல் காரி அங்க போய் கொடுக்க அவங்க பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி இருக்கிறா. அவங்க இதை மட்டும் சொல்லி போட்டு அவ பிடிச்சிட்டாங்க.
ஆ.
பிடிச்ச உடனே அவளுக்கு ஏதோ வருத்தமாம் இயலாதுன்னு சொன்னோன்னு அவ நினைக்கும் ஆக்களை வச்சு அவ வெளியில வந்துட்டா. இப்ப அவ வந்த உடனே தாய் செத்துட்டா, இவ இங்க இருக்கிறவ போயிருக்கிறா செத்த வீட்டுக்கு.
ம். ஆ.
போன உடனே அவ இப்ப பிடிச்சு கொண்டு அவ உள்ளுக்கு போட்டுட்டாங்க.
ஓ!
இங்க இருந்து போனோபையா
எப்படி
பாஸ்போர்ட்
இப்ப இவ இங்க இருந்து போனவ கொண்டே உள்ளுக்கு போட்டுட்டாங்க.
அ ஆனா இப்ப இங்கேருந்து போனவகிட்ட விஷயம் அவங்க சொல்ல இல்ல எப்படியெல்லாம் நடந்தது விஷயம்ன்ட்டு.
இப்போ அந்த பாஸ்போர்ட்டை அவார்ட பாஸ்போர்ட்டை பாப்பா வச்சு
தெரிஞ்சிருக்காது, என்ன தெரியல, அதுகளை தெரியும். அப்ப ஆனா நியூஸ்லையும் போட்டிருந்தவங்க விவரம் போட இல்லை. ஆனால் அந்த அது யாழ்ப்பாணத்துல நடந்தபடியா நான்
ஆனா இப்ப அக்காடைய வச்சு இவ விளையாடி இருக்கிறாவோ அல்லது?
இல்ல, தங்கச்சின்ற பேர்ல அக்கா பாஸ்போர்ட் எடுத்தது முதல்.
ஓஹோ!
தங்கச்சின்ற பர்த் சர்டிபிகேட்டை காட்டி முதல் வந்து முந்தி வந்து வாணி பெருசாக செக்கிங் ஒன்றும் செய்கிற இல்லை தானே ஆக்கள்.
காட்டி.
இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் பிடிக்கும்.
இப்ப ஒரு பெயர்ல வச்சு கொண்டும் செய்ய அளவுக்கு ஆக்கள் இருந்தா பாஸ்போர்ட் எடுக்கலாம் தானே, காசு தானே வாணி.
இல்ல அது மட்டும் தான் ஏஜென்சிக்காரங்க விளையாடுறது தானே.
ஆனால் இல்ல இப்ப நாங்கள் இங்க நாங்கள் கள்ளத்திலே அதுகள் இருந்தா எல்லாம் கம்ப்யூட்டர் தானே வாணி.
முழுதும்.
இப்ப எல்லாமே தெரியும்.
சொட்டு
எல்லா ஸ்ரீ வந்து சேரும் உங்கள.
எங்கட பிங்கர் பிரிண்ட் அடிக்கவே எங்கட சரித்திரமே அங்க எல்லா இடமும் வந்து விழும். அப்ப அவங்கள அங்க பிடிச்சிட்டாங்க. நீ கள்ள பேர்ல தானே நீ அப்ப இங்க கொலண்டில இருக்கிறது அடு போட்டு அவ கொண்டு போய் இப்ப உள்ளுக்கு போட்டுட்டாங்களேன்ட்டு தெரியல.
ஆ. இப்போ என்ன நடக்கும்?
இப்ப இப்படியா சொன்னார், இப்படி பெரிய பரவாயில்ல கதவை அடிபடுதுண்டு.
அடிபடும் தானே இந்த வேலை பார்த்தா.
அப்ப என்ன எங்க இருந்து தெரியாதானே, இப்ப கொலண்டண்டா இங்க இருந்து போனவ கொண்டே வந்து தெரியாதானே. அப்ப சொன்னார். நான் சொன்னேன், நானும் நியூஸ்ல பார்த்தேன்னா, ஆனா நான் உள்ளுக்கு விவரமா போய் பார்க்க எனக்கு கிடைக்கல. எனக்கு இப்ப லங்காசிரி போட்டால் வாணி நியூஸ் பார்க்க காசு பே பண்ணி பார்க்க சொல்லித்தான் வந்து விழுகுதொல்லியோ ஓப்பன் பண்ணப்படுகிறது இல்லை,
அப்போ பண்ணாதீங்க.
அது என்ன லங்காசுரி ஃப்ரீயா தான் போகுது.
தெரியல
ம்.
என்னவோ தெரியல. இப்ப கொஞ்ச நாளா எனக்கு செய்திகள் அங்காளி பக்கத்தான் இதுகள் பார்க்க முடியுது இல்லை உண்டு. இப்போ காசு பே பண்ணி போட்டு கட் இதாண்டு வேற அப்படின்லாம் வருது.
அதானே சொல்லட்டுமா சொல்கிறாருல்ல, அதுகளை பார்க்காதீங்கோ, உங்கள் உங்களோட நாட்டு செய்திகளை பாருங்கோ, இந்த இதுகளை பாருங்கோ தானே சொல்லி பிபிசி அதில் பாருங்கோ.
ஆமா ஆமா.
இப்போ சில தகவல்கள்
நான் இப்போ சும்மா இந்தியா இதுகள் ஓப்பன் பண்ணக்கூடிய இருக்குது சில அதுகள்.
ஏனண்டா இவன் கொண்டு ஒன்பதாக்கி போடுறேன்னு அவர் அன்னைக்கு பேசினார் இருந்து சும்மா தேவையில்லாத நியூஸ் எல்லாம் வந்து சரி.
ஆமா ஆமா ஆமா.
இந்த கொரோனா டைமில் உண்மையில அரைவாசி பேர் செத்தது அந்த நியூஸ்களை பார்த்து பார்த்து சும்மா எல்லாம் போட்டு கிடந்தது என்ன அதில்.
ம் ஆமா ஆமா ஆமா
அப் அப்
தெரியும். சாகாமல் இருக்கிறாக்களுக்கே கண்ணீர் அஞ்சலி அடிச்சு அந்த இலங்கையில அந்த பாட்டு கச்சேரிக்கு கலாமாசம் இருக்கெல்லாம்
ஆ நீங்கள் அண்டை ஆ
கலாமாசு.
அதான் அதெல்லாம் சரியான மோசமா தான் சிலது நடக்குது.
ம்.
ஆனா இப்ப ஆமா
கண்டிரஞ்சலி எல்லாம் போட்டு கிடந்தது என்ன அது தேவையில்லாமல். அப்போ அதுகளை பார்க்கறத விட நாங்கள் எங்களை நாட்டில் இருக்கிற செய்திகளை பார்த்து போட்டு அதுகளையும் நம்ம வேர்ல்டு நியூஸ் இருக்குது தானே.
உம் இப்ப இப்ப கதை கேட்கல சொன்னார் இப்படி நடந்தது.
ம்.
அப்ப நான் சொன்னேன், நான் பார்த்தேன், நான் ஆஹ் நான் பார்த்த இடத்துல அந்த கிடந்த என்னண்டா ஆஹ் தாயின் இறப்பு வீட்டுக்கு போன இடத்துல வெளிநாட்டிலேருந்து போனவரை பிடிச்சோண்டு போனன்னு மட்டும்தான் கிடக்கு, அவரை கைதாகி இருக்கிறன்னு மட்டும் போட்டு கிடந்தது.
அப்படிதான் சொல்லுவாங்களா?
ஆனா தெரியல என்ன மாதிரி என்று சொல்லி போட இல்லை என்று.
அடகால கஷ்டம் பாருங்க.
உம்
கஷ்டம் இனி அதை எவிடன்ஸ் எல்லாம் காட்டி என்ன காரணமெண்டெல்லாம் சொல்லி இங்கே அவங்கள இன்குவாரி பண்ணி எவ்வளோ விளையாட்டு செய்யணும், சும்மா இல்லை.
ஆமா ஆமா ஆமா. அதான் வேற நாங்கள் சும்மா கதை கேட்கல, வேற ஒரு ஆளுக்கும் ஒரு பிரச்சனை வந்து இருக்குது இப்படி இந்த பெயர் விஷயத்துல அவர் ஒரு விஷயம் செய்ய வலிக்கிடறதுக்கு ஐடியா இருக்குதுன்னு சொல்லி கதைச்ச இடத்துல அந்த கதை கந்தா போலதான் இதை சொன்னேன்.
ம். ஆ.
அப்புறம் தேவை இல்லாமல் கொண்டு போய் தலையை கொடுத்து முதல்ல இந்த தலையக்குள்ள கொடுத்து வீணா இரண்டாமல் மூடிக்கொண்டு இருந்தா நல்லது. சில பேர் அதை யோசிக்கிற இல்லை தானே, பின்னுக்கு வாரது வாணி
ஆமாம் ஆமாம். இல்லை அந்த காலங்கள்லாம் சும்மா அதை பார்த்து செய்தது. இப்போ இது வந்து ஒரு சும்மா ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு உங்கள் தலையெழுத்து இல்லாமல் அதுங்க மாற்ற பண்ண தெரியும்.
எல்லாமே. ஆனா இந்த முறை வேறு இலங்கைக்கு போயக்களே எல்லாம் பண்ணி விசா ஒன்றும் விசா எல்லாம் இங்கே எடுத்துட்டு தான் போனவர் விசாவை ஒன்றுமே பார்க்கவும் இல்லையா ஒன்றும் இல்லை.
பார்க்க.
ஏன்னா இணையத்தை இன்டர்நெட்டாலே எடுத்தா இன்டர்நெட்டே எல்லாம் தானே ஆட்டோமேட்டிக்கா அடிச்சு விடுவான்.
ஆ.
இல்ல அந்த இதுல இமிக்கிரண்ட் இமிக்கிரண்ட்
சும்மா பாஸ்போர்ட்டை மட்டும் பார்த்து போட்டு விட்டுட்டானா ஒன்றுமே தண்டை இல்லை
இல்ல அதுல இமிக்கிரண்ட்ல இமிக்கிரண்ட்ல அவங்க பாப்பாங்க தானே விசா
இல்லை ஒன்றும் பார்க்க இல்லையா அந்த முறை இல்லை.
பாக்கலையாமா? ஆனா இன்டர்நெட்ல
அப்படியே பாஸ்போர்ட்டை வாங்கி போட்டு குத்தி, அதுவும் குத்துறதும் அந்த இதுதானே. என்னடா இங்க ரெண்டே விசா எல்லாம் எடுத்துட்டு தானே போயினோம்.
அதான்.
ஒன்றும் இல்லையா. இப்ப சொன்னார் இந்த முந்திர மாதிரி செக்கிங்கும் இல்லையா, ஒன்றும் இல்லையா.
ஒன்றுமில்ல. ஆ.
ஓ அந்த விசா எடுக்கிற இடத்துலயும் பெரிய சனமே இல்லையா.
சரியான டூரிஸ்ட் ஆக்கள் எல்லாம் கூடவா, டூரிஸ்ட் ஆக்கள் கூடவா இப்ப அங்க
ஓ ச- சனங்களும் இல்லை. ஆனா காசை இப்ப குறைச்சிட்டாங்க தானே, பழையபடி ஐம்பது டாலர் ஆக்கிட்டாங்க.
என்னத்துக்கு? ஆமா, விசா ஒரு மாதம்.
ஒரு மாசம் விசாவுக்கு வாணி ஏற்கனவே இப்ப தொண்ணூத்தி ஆறு ரூபா முப்பத்தஞ்சு தான் கட்ட வேண்டி, மூணு மாசம் விசா காசு தான்
ஆ, விசா. ஆ.
மூன்று மாசம் விசா எடுக்க சொல்லி.
கட்டுறது.
ஆ.
இப்ப கொஞ்ச நாளா எடுத்து கொண்டு வந்தவ இப்ப சனம் ஆர்ப்பாட்டம் செய்து அந்த இது செய்தா போல பழையபடி ஐம்பது டாலர் ஒரு மாசம் விசா காசை எடுத்துட்டாங்க, இப்ப மாத்திட்டான்.
ம், ம், ம். அது நல்லது தானே. தேவையண்டா அனுப்பிடும். அதுக்காக ஒரு அடியா சும்மா ரெண்டு கிழமை போகிறவனுக்கு மூன்று மாத காசு எடுத்தா கூட தானே.
இல்ல ரெண்டு கிழமை வெளியே போயிட்டு வர ஹொலிடேக்கு போற ஆட்களுக்கெல்லாம் வீண் தானே.
நான் அதான் சொல்கிறேன். இருக்கிறார்கள் மூன்று கிழமை போய்விட்டு வரவர்கள் இருக்கிறார்கள். மூன்று மாதமாக நிற்கிறார்கள்.
ஆமா ஆமா.
அது குறைவு தான், மிக குறைவாக இருக்கும். இது கொள்ளையடிக்கிற விளையாட்டுக்கு போகிறாங்கன்னா யார் கொடுக்க போகிறா?
ஓ அதான் காசும் வந்து ஈரோவும் இப்ப மாறிட்டுது, கொஞ்சம் கூடிட்டுது இருந்ததுக்கு.
கூட்டிட்டா?
ம்
இருநூற்றி முன்னூத்தி இருபத்தி ஆறு ரூபா சொச்சம் மாதிரி வந்துடுது.
நேற்றியான் முன்னூற்றி இருபத்தாறு
ஆ.
குறைஞ்சிட்டுது குறைஞ்சிட்டு இப்ப என்ன?
இல்ல இல்ல அன்றைக்கு முன்னூத்தி பதினெட்டு இருந்தது போன கிழமைக்கு முதல் கிழமை.
பத்தொன்பதுல இருந்தது, பத்து பதினெட்டுல இருந்தது,
ஆஹ் இப்ப முன்னூற்றி இருபது. இப்ப இப்ப நேற்று முந்தின நாள் பார்த்தா முன்னூற்றி
இருபத்தாறுக்கு இருக்குண்டு.
இல்ல இல்ல நேற்று நேற்று இல்ல நேற்று எங்கட யாழ்ப்பாணத்துல போய் கேட்டவர் யாழ்ப்பாணத்திலேயே முன்னூத்தி இருபத்தி ஆறு ரூபா சொச்சம் போகுது.
இருபத்தாறு. ஓகே.
நூற்றி இருபத்தாறு தான் நேற்று போயிருந்தது.
என்ன பரவாயில்ல. நான் போன வருஷமெல்லாம் கூட தானே இருந்தது. என்ன போன சம்மருக்கு.
ஓ, நான் போன வருஷம் நானூற்றி நானூறு ரூபா அஞ்சு அதுக்கு மாத்தினாங்க.
ஆ.
நான் முன்னூற்றி எண்பது தொண்ணூறுக்கு முன்னூற்றி தொண்ணூறுக்கு மாத்தினேன் நான் போன முறை.
நாங்க இருந்த நேரத்துல அப்படித்தான் அது நானூறு ரூபா அப்படித்தான்.
ஆனா பவுன் வந்து ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம்.
பவுன் விலை கூடிட்டுது என்ன?
அந்த கதைக்கே இடம் இல்லை.
அது வாங்குறவர்கள் இருந்தால் கூட்டுவார்கள் தானே.
ரெண்டு
மக்கள் வாங்குகிறார்கள் போல.
அதான் சொன்னேன் சொன்ன எங்கட பேர் போனவர் நான் கிடைக்க
ஆ.
அந்த அட்சய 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 இது அட்சயக்கு நடந்த
காசு கா- காசு மாத்துறது கதைக்கிறது போனவர் வாணி. அப்பதான் சொன்னார், அப்பவே ஆறு ஏழு சனம் நிக்குதான் நாங்க செய்யறதுக்கு.
ஆ.
அதைத்தான் சொன்னார். அப்ப காசு இல்ல, நாட்டுல காசு பிரச்சனை, தட்டுப்பாடு, அரசாங்கம் இப்படி தண்டுது, கல்யாண வீடு செய்யணும், பிறந்த நாள் செய்யணும், ம- எல்லா இதுவும் நடக்குது.
ஆ.
ஆனா பவுன் போன வருஷம் நான் ஆஹ், ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் படி பவுன் வாங்கினான் வாணி ஒரு போன வருஷத்துக்கு.
ம். ம். ம்.
அப்ப சொன்னார் இந்த முறை ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்.
ம்.
பவுன் என்ன?
ஆஹ் அப்ப பாருங்களேன், நாற்பத்தையாயிரம் வித்த ப- பவுன் அப்படி வந்து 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 இவ்வளவு காசு இங்க இப்ப.
ம். வச்சுக்கிறாங்க.
என்ற தாலி செய்யற நேரத்துல பவுன் தொண்ணூறு ரூபா.
<laughs>
ஆ
என்னோட என்னோட தாலி செய்யற நேரத்துல பவுன் தொண்ணூறு ரூபா.
தொண்ணூறு ரூபாவா? தொண்ணூறு
தொண்ணூறு தொண்ணூறு இலங்கையில.
ரூபா அப்ப அவங்களோட காலங்கள்ல.
இலங்கையில.
ஓ தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு பவுன் வாங்கினேன். அந்த நேரத்துல காசு இல்ல, தொண்ணூறு ரூபாயும் இருக்க இல்ல, பெருமதி காசு தொண்ணூறு ரூபாய்க்கு தொண்ணூறு ரூபாயும் இருக்காது அந்த அந்த காலங்கள்ல.
ஆமா
ம்.
ஆமா தெரியும் தெரியும்.
இல்ல நீங்க சொல்ற சரி. இப்ப நாங்க வந்த காலம் இங்க சொல்றேன். அழகான பெட்டிய தோடெல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சு பவுன்ஸுக்கெல்லாம் வாங்கினாங்க. பெட்டிசு.
ஓ நாங்க இங்க இங்க
ஆ
ஓ.
சுவிஸ்ல போய் வாங்கினோம் நூறு பிராங்குக்கு அந்த நல்லபடியான அட்டியல், சின்ன அட்டியல்கள் நூறு நூறு பிராங்குக்கு, நூறு சுவிஸ் பிராங்குக்கு வாங்கி இருக்கிறோம் அட்டியல்.
ஆ வாங்குறோம். இருந்தது தானே ஒரு காலத்தில். ஆ.
கழுத்துல ஒரு சின்ன மெல்லி அட்டியல் வாங்கி இருக்கிறோம்.
ம், ம். ஆ இங்கே இங்கே விற்றது. ஓ.
அப்ப பாருங்க இப்ப எவ்வளவு விலை பாருங்க.
ஆ.
இப்ப அஞ்சூறு அஞ்சூறு ஈரோ வாங்கிய பவுன், ஒரு பவுன்
அதை விட கூட நினைக்கிறேன்.
ஆமா. உங்க அஞ்சூறு ஜெர்மனியில அஞ்சூற்றி முப்பதா இருக்கும்.
சரியான கூட கூடவா? அப்ப இங்கேயும் கூடித்தான் இருக்கிறேன். இப்ப ஒரு போன கிழமை போன கிழமை கேள்விப்பட்ட கதை இது அஞ்சூறு
இல்லை, அதில் என்ன வழி என்ன சரி அதுக்கு தானேன்னு சொல்லி கணக்கு பார்த்து போனால் அவருக்கு பவுன் இவ்வளவு, அப்போ இதுக்குள்ளே வாங்கலாமாண்டா. அங்கே வருது செய்கூலியாம் சேதாரமாம்.
ஓ சேதாரம்
அது
அது
செய்கூலி.
ஆ ஆ என்னக்கெல்லாம் அங்கே அஞ்சூறு வராது உங்களுக்கு, அங்கே வந்து சேருது ஆயிரம்.
அது கூட செய்கூலி செய்கூலி சேதாரம். உம்
ஆனா முன் முந்தி வாணி நாங்கள் இப்ப துபாயால போய் போயேக்கல துபாயில வாங்கினா அப்ப வாங்கிக்கல இங்கத்த காசுக்கு துபாயில வாங்கிக்கல மலிவு.
அப்ப இப்ப இல்ல.
இப்ப இப்ப இல்ல, இப்ப ஒரு ஒரு பத்து வருஷம் வந்து சும்மா மினிமம் பையுங்களேன். அப்ப வாங்கிக்கல இங்க இருநூற்றி ஐம்பது ரெண்டு வையுங்க, இருநூற்றி ஐம்பது முந்நூறுக்குள்ளேண்டு வைக்கல அங்கத்த காசு வாங்கிக்கல எங்களுக்கு இருநூற்றி நாற்பது அப்படி டொலருக்குள்ள தான் முடி முடிஞ்சது அந்த காசு இங்கத்தையும் வாங்குறது.
ஆ
அப்ப மலிவா இருந்தது. ஆனால் இப்ப கிட்டத்தட்ட இதுவும் அதுவும் கையும் கணக்கும் சரிதான். அங்கே ஓ அங்கேயும் விலை அப்படித்தானா போகுது துபாயில.
கூட வந்திருக்கு. ஆ ஆ.
அது
ஆனால் இப்போ களவும் போகுதுன்றார்கள் மக்கள், விலையும் கூட வறுமையும் இருக்குது.
ஓ
அது நேரம் இதுக்கும் வாங்குறார்கள் தானே, இருக்குது தானே.
ஆமாம்,
அது வடிவா.
ஸ்ப்ரே அடிச்சு ஸ்ப்ரே அடிச்சு போட்டு போ போன கிழமை ஸ்ப்ரே அடிச்சு போட்டு களவெடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
இது நடந்து இப்ப
வெளிநாட்டுக்காரர் தார போய் நின்ற இடத்துல பார்த்து வச்சு போட்டு களவெடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
ஆ. இல்லை, இனி காலங்கள் இப்போ இனி தேர் திருவிழாக்கள் இனி எல்லாரும் போய் இறங்குவாங்க ஜூன் ஜூலையில், அதிகரிக்கும்.
ஓ இப்ப கோயில் திருவிழா துவங்க போதானே.
இல்லை, இனி ஒவ்வொன்றா துவங்கிருந்தானே துவங்க. இனி ஆக்கள் இனி இப்போ ஜூன்ல இருந்து ஜனங்கள் போத்துவாங்க ஜூன் ஜூலை ஆகஸ்டில்.
ம்
அப்போ எல்லாம் அதிகரிக்கும், ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
போகிறவர்கள் யோசிக்கணும், போடுறவர்கள் யோசிக்கணும். ஏன்னு சொல்றவர்கள் கேட்பார், பின்ன வாங்குறது என்ன செய்கிறது வாணி?
விளங்க இல்லை.
யாரும் அடிக்கடி கேட்பார், வாங்குறது என்ன செய்கிற? அது உண்மைதான், வாங்குறது என்ன செய்யற, போடத்தான் வேணும். ஆனால் எந்த இடத்துல எப்படி போ
வாங்கி வாங்கி வச்சுட்டு என்ன ரசமா வச்சு வீட்டுல அது என்ன அது பிரயோசனம்?
இல்லை வீட்டில் இருந்தாலும் இருக்குமில்ல உங்களுக்கு வழி வழி ஆ
அப்ப இப்ப வா வாணி ஒரு பதக்கஞ்சங்கிலி வச்சிருக்கிறோம்டா வீடுல போட்டு கொண்டு நிக்கலு வாங்கினது என்ன செய்ய வேண்டாம்.
இல்லை இல்லை போடத்தான் வேணும்.
ஏன் போயெல்லாம் போடத்தான் வேணும். அது
ஆனால் எங்கே போகிறோம் என்றதை நினைச்சோம்னு சொன்னால் போடத்தை போடுறதா இல்லையான்னு அப்போ வரி.
அதான்.
இப்போ நீங்கள் நடு இப்போ லட்சக்கணக்கான இடத்துல போட்டு போகிறது போ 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 நினைச்சிங்கன்னு சொன்னால் அது திரும்பி வரக்குள்ள நீங்கள் ஒரு டவுட்லாம் வரணும்.
இடங்களை பார்த்து பா பாவிக்க வேண்டியது.
இடங்களை பார்த்து போடணும். இப்போ கல்யாணங்களுக்கு அதுகளுக்கு இதுகளுக்கு காரில் போவீங்க வருவீங்க, அது சரி. என்ன பொது இதண்டு.
போயிட்டு கார்ல கார்ல வரேன்னா போட்டுட்டு போய் அப்புறம் வரைக்குள்ள கலட்டி இப்போ பேக்குள்ள வச்சுட்டு கொண்டு வரலாம்.
ஆனா சொல்றேன் நான் கல்யாண வீட்டுக்கு வாணி. நான் இப்ப லண்டனுக்கு இப்ப நாலஞ்சு வருஷத்துக்கு முதல் கல்யாண வீட்டுக்கு வந்தேன் நான். அப்ப நகை கொண்டு வர எங்களோட மச்சால இருந்து.